வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தம், 21ஆம் திகதி மீண்டும் ஆரம்பம். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் முன்னெடுப்பு. செம்மணியில் கொடூரமாக புதைக்கப்பட்ட குழந்தைகள், அனுர அரசை கடுமையாக சாடும் ரவூப் ஹக்கீம். செம்மணி மனித புதைகுழி கொடூரமான கண்டுபிடிப்பு, இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் கவலை. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, மலேசியாவில் சிக்கிய முக்கிய புள்ளி. பால்மாவின் விலை அதிகரிப்பு. காயங்களுடன் வீதியில் கிடந்த சடலத்தால் பரபரப்பு, போலீசார் தீவிர விசாரணை. மீனவருக்கு கிடைத்த அதிர்ஷ்டம், ஒரே தடவையில் வலையில் சிக்கிய 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான மீன்கள். பழி தீர்க்க காத்திருக்கும் ஈரான், ட்ரம்பை சூரிய குழியில் கொல்ல சதி.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி சேத்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் எதிர்வரும் 21ஆம் திகதி அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 24 நாட்கள் நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் 63 மனித எலும்புக்கூடுகளும், தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் 2 மனித எலும்புக்கூடுகளுமாக மொத்தமாக 65 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்பாடுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் பௌர்ணமி தினமான இன்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ் தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் பௌர்ணமி தினமான இன்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ள குறித்த போராட்டம் மாலை 6 மணி வரை இடம்பெறும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்தோடு இந்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சே. கஜேந்திரன், சமத்துவ கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மு. சந்திரகுமார், சட்டத்தரணி காண்டீபன் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி உள்ள இடத்திற்கு இதுவரையில் அரசாங்கமோ காணாமல் போனோர் அலுவலகமோ செல்லவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி உள்ள இடத்திற்கு இதுவரையில் அரசாங்கமோ அல்லது காணாமல் போனோர் அலுவலகமோ செல்லவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் அனைவரும் கவலையடையும் விடயம் ஒன்று தற்போது இடம்பெறுகின்றது. அதாவது செம்மணியில் மனித புதைகுழிகள் அகழப்படுகின்றன. தினமும் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. சிறுவர்கள், குழந்தைகள் தமது விளையாட்டுப் பொருட்களுடன் புதைக்கப்பட்ட கொடூரமான சம்பவம் தொடர்பில் தினமும் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்திகள் வெளியிடப்படுகின்றன. குறிப்பாக தமிழ் பத்திரிகைகளில் அந்த செய்திகளை பார்க்கலாம். ஆனால் தெற்கில் மற்றைய பத்திரிகைகளில் இது தொடர்பில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது இல்லை. எங்கேயாவது ஒரு மூலையில் சிறிதாக குறிப்பிடப்படுகின்றன. யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தும் தரிந்து ஜெயவர்தன என்பவர் அவ்விடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று ஆராய்கின்றார். ஆனால் அரசு தரப்பில் எவரும் இதுவரையில் அந்த பகுதியில் கால் வைக்கவில்லை என்று அங்கு அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ள குழுவினர் கூறுகின்றனர். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் பொறுப்பு என்ன? காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தினர் அங்கு சென்றனரா? காணாமல் போனோர் தொடர்பான சட்டத்தின்படி உங்களுக்கு அந்த அதிகாரங்கள் உள்ளன. இதேவேளை அநீதிக்கு எதிரான JVPயின் இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டனர். அது தொடர்பான ஆணைக்குழு அறிக்கைகள் பல உள்ளன. பல்வேறு மனித புதைகுழிகள் மற்றும் துன்புறுத்தல் நிலையங்கள் தொடர்பில் தகவல்கள் உள்ளன. இது தொடர்பில் என்ன செய்கின்றீர்கள்? உங்களுடையவர்களின் மனித புதைகுழிகளை கூட இன்னும் அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் எதற்காக அமைக்கப்பட்டுள்ளது? சர்வதேசத்திற்கு முன்னால் எமது நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும் போது பெயருக்கு கை கட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கவா காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் இருக்கின்றது? அதிகாரங்களை பயன்படுத்த முடியும். அதனை செய்யாமல் இருப்பது ஏன்? உங்களின் தேச பற்றாளர்களுக்கு நீங்கள் பயத்துடன் இருக்கின்றீர்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
சமீபத்தில் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி கொடூரமான கண்டுபிடிப்பு என்று இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம்லி கவலை வெளியிட்டுள்ளார்.
சமீபத்தில் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி கொடூரமான கண்டுபிடிப்பு என்று இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம்லி கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமாரனுடன் வெளியுறவு செயலாளர் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட இலங்கை இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக இங்கிலாந்து சமீபத்தில் விதித்த தடைகளை குமரன் வரவேற்றார். ஆனால் செம்மணியில் கொடூரமான கண்டுபிடிப்பு நாட்டின் நீடித்த வன்முறை மரபை அப்பட்டமாக நினைவூட்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியுறவு செயலாளரிடம் தெரிவித்துள்ளார். அதற்கு அவர் பதிலளிக்கையில், சமீபத்தில் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி தொடர்பாக எனக்கு மிகவும் கடுமையான கவலைகள் உள்ளன. ஆம், நாங்கள் அதை இலங்கை அரசாங்கத்திடம் நேரடியாக கேள்வி எழுப்பியுள்ளோம். கடந்த மாதம் நாங்கள் அதனை செய்தோம். நாடு முழுவதும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் நாங்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றோம். மேலும் அவர்களின் குரல்கள் கேட்கப்படுவதை உறுதி செய்ய அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் பிறருடன் நாங்கள் இணைந்து பணியாற்றி வருகின்றோம். நாட்டிற்குள் திறன் சிக்கல்கள் இருப்பதை புரிந்து கொண்டு வெகுஜன புதைகுழி பிரச்சினையை பார்ப்பவர்களுக்கு ஆதரவளிக்க நாங்கள் கொண்டு வரக்கூடிய தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளதா என்பதை பார்ப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இலங்கையில் அட்டூழியங்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்க வேண்டும் என்ற ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளரின் பரிந்துரையை இங்கிலாந்து அரசாங்கம் ஆதரிக்குமா என்றும் குமரன் எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளித்த வெளியுறவு செயலாளர் லாம்லி, இலங்கை ICCயில் ஒரு கட்சியல்ல என்று பதிலளித்தார். செய்யப்படக்கூடிய எந்த ஒரு குற்றத்தையும் விசாரிக்க நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பு இருக்காது. நீங்கள் பரிந்துரைப்பதில் உள்ள சிரமம் அதுதான் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மலேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் மனோதினு பத்மஸ்ரீ பெரேரா எனப்படும் கெஹல் பத்திர பத்மேவுடன் 5 பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மலேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் மனுதினு பத்மஸ்ரீ பெரேரா எனப்படும் கெஹல் பத்ர பத்மேவுடன் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நதுன் சிந்தக விக்ரமரத்ன எனப்படும் கரகட்டாவின் மனைவியும் அவர்களில் ஒருவர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இந்த கைதுகள் குறித்து மலேசியா இன்னும் இந்த நாட்டின் பாதுகாப்பு படையினருக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கனேமுள்ள சஞ்சீவின் கொலை உட்பட இந்த நாட்டில் பல கொலைகளில் தொடர்புடைய முக்கிய பாதாள உலக கும்பல் தலைவரான கெஹல் பத்ர பத்மே கைது செய்யப்பட்டதாக நேற்றைய நாள் தகவல்கள் வெளியாகியிருந்தன. காவல்துறை வட்டாரங்களின்படி 3 பேர் உட்பட 5 பேர் எல்லையை கடந்து தாய்லாந்திற்கு தப்பிச் செல்ல முயன்ற போது மலேசிய காவல்துறையினரால் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெஹல் பத்ர பத்மே என்பவர் இலங்கையில் தேடப்படும் குற்றவாளியாக சர்வதேச சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாயால் அதிகரித்துள்ளது.
இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாயால் அதிகரித்துள்ளது. இலங்கை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி 400 கிராம் பால்மா பைக்கெட்டின் புதிய விலை ரூபா 1200 ஆகும். அதேபோல் 1 கிலோகிராம் பால்மா பைக்கெட்டின் விலையும் 250 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
காயங்களுடன் கோமாகம கிளை வீதியில் இன்று காலை ஆண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காயங்களுடன் கோமாகம கிளை வீதியில் இன்று காலை ஆணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர் சுமார் 35 அகவையுடையவர் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலத்தின் தலையில் ஆயுதத்தால் தாக்கப்பட்டதற்கான காயங்கள், கழுத்தில் வீக்கம் மற்றும் கழுத்திற்கு அருகில் இரத்த கரைகள் காணப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நபர் வேறொரு இடத்தில் கொலை செய்யப்பட்டு பின்னர் வாகனத்தில் கொண்டுவரப்பட்டு இந்த இடத்தில் வீசப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நுகேகொடை ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவின் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் கோமாகம தலைமையக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டத்தில் அமைந்துள்ள தொண்டியில் மீனவர் ஒருவரின் வலையில் 15 லட்சம் மதிப்பிலான மீன்கள் சிக்கியுள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டத்தில் அமைந்துள்ள தொண்டியில் மீனவர் ஒருவரின் வலையில் 15 லட்சம் மதிப்பிலான மீன்கள் சிக்கியுள்ளது. கண்ணன் என்பவரது வலையிலேயே எதிர்பாராத விதமாக சுமார் 5 டன் எடையுள்ள ஏராளமான பாறை மீன்கள் சிக்கியுள்ளன. இந்த அதிர்ஷ்டசாலியான மீனவருக்கு உதவ சக மீனவர்கள் சிலர் உடனடியாக விரைந்து சென்று 3 நாட்டு படகுகளை பயன்படுத்தி கண்ணனின் வலையில் சிக்கியிருந்த அனைத்து மீன்களையும் சேகரித்து கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். இந்த மிகப்பெரிய பாறை மீன்களின் பெறுமதி சுமார் 15 லட்சம் ரூபாய் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற மிகப்பெரிய அளவிலான மீன்பிடிப்பு நாட்டுப்படகு மீனவர்களுக்கு மிகவும் அரிதாகவே கிடைக்கும் என்பதனால் இந்த அரிய நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே பெரும் ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கடலின் கொடையால் கிடைத்த இந்த 5 டன் மீன்கள் கண்ணன் உள்ளிட்ட மீனவர்களின் வாழ்வில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த அதிர்ஷ்டசாலி மீனவர்களை வாழ்த்தி மகிழ்ந்தனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவரது வீட்டில் சூரிய குளியலில் ஈடுபடும் போது ட்ரோன் தாக்குதலின் மூலம் கொல்லப்படலாம் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவரது வீட்டில் சூரிய குளியலில் ஈடுபடும் போது ட்ரோன் தாக்குதலின் மூலம் கொல்லப்படலாம் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரானின் மூத்த ஆலோசகர் ஜாவத் லரிஜானி இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் அமெரிக்க தலையீட்டினால் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரின் போது ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது அந்நாட்டை ஜீரணிக்க முடியாத விஷயமாக மாற்றியுள்ளது. எனவே அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பிற்கு எதிராக ஈரான் தலைவர்கள் வெளிப்படையான மிரட்டல்களையும் கருத்துக்களையும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ஈரான் நாட்டு ஆட்சியாளரான அயதுல்லா அலி கமேனியின் மூத்த ஆலோசகர் ஜாவத் லரிஜானி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குறித்து பேசிய விடயம் தற்போது உலக நாடுகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர் கூறியதாவது, புளோரிடாவில் உள்ள அவரது வீட்டில் ட்ரம்ப் நீண்ட நேரம் சூரிய குளியல் போட முடியாது. ஏனெனில் அவர் மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்படலாம். இது மிகவும் எளிமையான விடயம் என்று கூறியுள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஈரான் தளபதி சுலைமானியை ட்ரம்ப் உத்தரவின் பேரில் அமெரிக்கா கொன்றதற்கு பழிவாங்கும் நோக்கில் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இதனிடையே ஈரான் தரப்பில் சுமார் 225 கோடி ரூபாய் நிதி திரட்டப்பட்டுள்ளது. ஈரான் ஆட்சியாளர் கமேனிக்கும் கடவுளுக்கும் எதிரானவர்களை அழிப்பதற்காக இந்த தொகை பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் மக்களும் வெளிநாடுகளில் வசிக்கும் ஈரானியர்களும் இதற்காக நிதியுதவி அளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் மிரட்டல் குறித்து ஜனாதிபதி டிரம்பிடம் கேள்வி எழுப்பிய போது உண்மையில் அது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று கூறிய ட்ரம்ப் தான் கடைசியாக 7 வயதில் சூரிய குளியல் போட்டதாகவும் தனக்கு அதன் மீது ஆர்வமில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.